Chennai S R M பல்கலைக்கழகத்தில் மாநில அளவில் நடைபெற்ற பெண்களுக்கான ஹாக்கி போட்டியில் சிவகங்கை பள்ளி ஹாக்கி அணி மூன்றாவது இடம். சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டு. சென்னை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் மாநில அளவில் பெண்கள் பிரிவில் பள்ளிகளுக்கு இடையேயான ஹாக்கி போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சிவகங்கை புனித ஜஸ்டின் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் அரையிறுதிக்கு முன்னேறி மூன்றாம் இடத்தை வென்றனர். அவர்கள் இன்று ஊர் திரும்பிய நிலையில் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் கோப்பையை வென்று திரும்பிய மாணவிகளை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். வீராங்கனைகளுக்கு பாராட்டு தெரிவித்து ஊக்கமளித்த சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதனுக்கு பள்ளியின் முதல்வர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
நேஷனல்ஸ் தமிழ்நாடு டீமில் போய் நேஷனல்ஸ் ஆடி ஆல் இந்தியா சக்தி குவாலியர், மத்திய பிரதேச குவாலியரில் ஃபோர்டீன்
எஸ்ஆர்எம்ல ஸ்கூல் லெவல் இது சார். அதில் வந்து ஒரு பதினாறு பதினெட்டு டீம் டிஸ்ட்ரிக்ட் லெவல் டீம் ஃபுல்லாக வந்திருந்தாங்க. அதில் நம்ம தேர்ட் பிளேஸ் ஸ்டேட்டில். இதை கொடுத்து மினிஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட இருந்து நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி.
கொடுத்ததோட அப்படியே.
அண்ணா எங்கிட்ட வாங்க.